Hi friends, welcome to Karmukil real estate. நாம் இன்றைக்கி பார்க்குற போகிற இடம் நம்ம கணபதிபாளையத்தில் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இடம் தாங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம கணபதிபாளையம் நாலு ரோடு இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இடம் தாங்க. இந்த இடத்தோட அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு சென்ட்டு விவசாய இடமா அமைஞ்சிருக்குது. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு அல்லது காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு, கடை கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு எல்லாமே சூப்பரான இடமா வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பண்ணை வீடு ஸ்டைலில் வந்துட்டு நம்ம வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாலும் இது சூப்பராக வந்துட்டு அமைஞ்சிருக்கிற இடம் தாங்க இது. வாஸ்துப்படி வந்துட்டு சைட்டு கிழக்கு பார்த்து இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி அளவு நல்லா அகலமாகும், உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஒன்றரை அடி குறுகலாகும். வாஸ்துப்படி வந்துட்டு இந்த இடம் சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடு, இடம், காடு, தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு சேல் பண்ணணுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப விலையோடு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வாங்கி தர்றோம். சேல் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா சேல் பண்ணி கொடுப்போம். Thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும்.